தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Naam Tamilar கட்சி இதுல நம்மெல்லாம் வந்து இணைகிறோங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நாமெல்லாம் இணைஞ்சு இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் நாம் ஒரு கட்சியை உருவாக்கணும். அதுதான் உண்மையான உண்மை. அதை நீங்க நல்லா விளங்கிக்கணும். இந்த நிலத்தில் இருந்திருக்கிற வேண்டிய அரசியல் நாம முன்னெடுக்கிற இந்த அரசியல் தான் இருந்திருக்கணும். அது கெடுவாய்ப்பா அமையல. இந்தியர் என்று ஒரு கூட்டம் நம்மளை கற்பிச்சது. அதுக்கு இந்தி தான் மொழி, சமஸ்கிருதம் தான் மொழி, மற்றதெல்லாம் அதுக்கு பொருட்டு இல்லை. இந்தியன்னா இந்தி பேசுறவங்க தான் இந்தியன். அவர்கள் இந்தி பேசுற மாநிலங்கள் தான் இந்தியா. நம்மளையெல்லாம் இந்த நாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது நம்ம வரிக்கும் நம்ம நிலத்தில் இருக்க வளத்தை சுரண்டுறதுக்குன்னு, வேற எதுக்கும் இல்லை. நீங்களும் நானும் அவனுக்கு ஒரு உயிர் கிடையாது, ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். அதையும் மிஷினே போட்டுருந்தோம்னா நம்ம இருந்தான்னா சத்தானான்னு போயிடுவான். அதை நீங்க காலப்போக்கில் நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க, ஆழ்ந்து பார்த்தா தெரிய வரும். அப்புறம் ஒரு கூட்டம் வந்துச்சு, நம்மளை திராவிடன்னுச்சு. அது ஒரு பெருங்கொள்ள கூட்டம். அது வந்து நீண்ட காலமா இல்லாத ஒரு தத்துவத்தை கற்பிச்சு யாரும் திராவிடம்னா என்னன்னு தெரிஞ்சு இவர் ஓட்டு போடுறது இல்லை, அவரும் வாக்கு செலுத்துறது இல்லை. ஓட்டுக்கு 500 ரூபா கொடுக்குறான், வாங்கிட்டு போடுறான். இதுல எத்தனை பேர் திராவிட தத்துவத்துக்காக நான் ஓட்டு போடுறேன்னு சொல்றது யாரு? கருணாநிதி ஜெயலலிதா பேசும்போது காசு கொடுக்கலன்னு கூட்டத்துக்கு ஆள் வரல, அவ்வளவு பெரிய தலைவர்களுக்கு. இப்ப தம்பி உதயநிதி ஐயா ஸ்டாலின்லாம் பேசும்போது சேலம் மாநாட்டுல 100 ஏக்கர்ல மாநாடு 100 கோடி செலவுன்ற ஒரு வயல்ல எல்லாம் போயிட்டான். காசு கொடுத்தான் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா கடை முடிடுவான்ல, 9:30க்கு குவார்டர் முடிடுவான், கடையை முடிவான், போயிட்டான். அன்னைக்கெல்லாம் நள்ளிரவுல எனக்கு ஒரு 2 தம்பி செய்தி அனுப்புறான், அன்னைக்கு குவார்டருக்கு 20 ரூபாய் ஏத்திட்டான்னு எனக்கு ஒரு குரல் கொடுத்து விடுனேன்றான். சிரிக்கிறதா அழுகிறதா நள்ளிரவுல அனுப்புறான். அப்பதான் இப்போதை தெளிஞ்சிருக்கு இருக்கு. சூழல் அப்படி ஆயிடுச்சு.
நாம தமிழ் தேசம் பேசுறோம், தமிழ் தேசியம் பேசுறோம், தமிழர்கள் நாங்க, எங்க தேசியம் நாடு tamilnadu, தேசம் தமிழ் தேசம், இங்க வாழுகிற மக்கள் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு, அந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் நாங்க பேசுறோம். அப்ப என் டி ராமராவ் தெலுங்கு தேசம் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்த நீ? அவர் தெலுங்கு தேசம் பேசும்போது என்னையா இந்திய நாட்டுக்குள்ள இந்திய தேசத்துக்குள்ள தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு வகையிலும் கேட்கலையே. காங்கிரஸ் அவரோட கூட்டணி வச்சிருக்கு, பிஜேபி அவரோட சந்திரபாபு நாயுடோட கூட்டணி வச்சிருக்கு. ஆனா நான் பேசும்போது மட்டும் உங்களுக்கு வேப்பங்காயா கசக்குது ஏன்? அப்ப என்ன தெரியுமா, நம்ம சரியா பேசுறோம்னு தெரியுது. இன்னைக்கு என்ன ஏன் ரைடுன்னா சரியா போயிட்டு இருக்கா Seeman, keep it up, go go அப்படின்னு சொல்லுது. அது சொல்லுது. அவர் பைத்தியக்காரன், இவரை போய் விசாரிக்கிறது. அவர் மெயின் ரவடி நான் இருக்கேன், என்னைய விசாரிக்காம நேரடியா எனக்கு ஒரு அழைப்பானைய போட்டு, ஏப்பா சீமான் இங்க வாப்பா, எல்டிடிக்கு பணம் கொடுக்குறியா? என்ன எல்டிடி இருந்தானப்பா எனக்கு பணம் வருது சொன்னீங்க, ரொம்ப நாளா சொன்னீங்க, இப்ப நான் கொடுக்குறேன். சரி கொடுக்குற எல்டிடி எங்கப்பா? என்னத்தையாவது ஒண்ணு சொல்லி மிரட்டுறோம். நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரியாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்ம பரம்பரைக்கே கிடையாது. அது எங்களையெல்லாம் உருவாக்குன தலைவன் பயம் என்பது கோழைகளின் தோழன்றாரு, அது வீரனுக்கு எதிரிடாங்கிறாரு. அது போய் ஏறுது, நாங்க எதுக்கு பயப்படணும்? ஏடா நாட்டை பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சு ஒதுக்கி பதுக்கி பதவியில் இருக்கிறவனே பாதுகாப்பா இருக்க, நாங்க நல்லவங்க, நாங்க எதுக்குடா பயப்படணும் சொல்லுங்க? அதனால தென்னரசு விலைக்கு பேசினாரு. நம்ம வந்து உங்களை நீ தெரிஞ்சுக்கணும் என் தம்பி தங்கைகள், நம்ம வந்து ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கல இந்த விளையாட்டை, ஒரு புள்ளியில இருந்து ஆரம்பிக்கிறோம். நீங்க ஒண்ணு முடிவு பண்ணிக்கணும், நமக்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் அழிச்சு முடிக்கப்பட்டுருச்சு. நீங்க ஒன்ன உணர்ந்துக்கணும், நீங்களும் நானும் அடிமைகள். அதனால அம்பேத்கர் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் அடிமையா இருக்கிறாங்கிறத உணர்த்தி விடுறா, பிறகு அவனை கிளர்ச்சி செஞ்சு போராடுவான்றார். அதான் 13 வருஷமா நான் செய்யணும். இதுல சில பேர் நான் ரொம்ப பெரியவன், அடிமையில என்னடா பெரிய அடிமை சின்ன அடிமை, வாடா வாடடே வாடா. அது மாதிரி நம்ம அடிமைகள். எப்படி நீ அடிமைன்னு சொல்ற? உன் தாய் நாட்டுல, உன் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்ல படிக்க முடியுமா? உன் தாய்மொழியில படிக்க முடியுமா? படிச்சா வேலை கிடைக்குமா? படிச்சா மதிப்பு இருக்கா? உனக்கு ஏதாவது இருக்கா சொல்லு? நடக்க பாதை இருக்கா? எரிக்க மின்சாரம் இருக்கா? குடிக்க தண்ணி இருக்கா? சாப்பிட நல்ல நஞ்சில்லாத விஷம் இல்லாத உணவு இருக்கா? படிக்க பள்ளிக்கூடம் இருக்கா? இருக்கு. இலவசமா பள்ளிக்கூடம், இலவசமா சீமா வந்தோம்னா கல்வியை கொடுக்குறேன், நாங்களும் தான் இலவசமா கொடுக்குறேன். இலவசமா கொடுக்குறீங்களா? உன் மையன் அதுல படிக்கிறானா? எம்எல்ஏ மையன், கவுன்சிலர் மையன், அமைச்சர் மையன், முதலமைச்சர் மையன் யாராவது படிக்கிறானா? இல்ல. சரி, அரசு பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கிற ஆசிரியரோட பிள்ளையா தான் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதா? நான் ஒரு நகைச்சுவை படிச்சேன். நகைச்சுவையில உண்மையில் நடந்தது. ஒரு அம்மா ஆசிரியை டீச்சர் தாமதமா வருது. தலைமை ஆசிரியர் கேட்கிறாரு, ஏம்மா லேட்டு? அவர் கேட்டது.
பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு வர நேரம் ஆயிடுச்சுங்குது. அது அந்த பள்ளிக்கூடத்துல டீச்சரா இருக்கு, ஆனா வேற ஒரு பள்ளிக்கூடத்துல மகனை செத்து பிடிக்குது. என் வீட்டுல அங்க இருக்கும்போது ஒருத்தன் வேலை செஞ்சான், சமைக்கிறதுக்கு ஒரு தம்பி இருந்தான். தேநீர் எல்லாருக்கும் கொடுத்துட்டான், குவளை எடுக்க வரல. எங்கடா போயிட்டான்னு டீ குடிக்க போனேன்னு கேளுங்க. ஏன்டா அப்படின்னா அந்த கடையில போய் குடிச்சு, ஏன்னா அந்த கடையில டீ நல்லா இருக்கும்னு. என்ன உண்மையில சிரிக்க சொல்ல சிந்திக்க. அது மாதிரி இந்த டீச்சர் வேற பள்ளிக்கூடத்துல பிள்ளைய சேர்த்து ஒருத்தன் சொல்றான், அரசு தனியார் பள்ளியில் அரசு பள்ளியில் மாதம் 60,000 சம்பளம் வாங்குகிற ஆசிரியர் தனியார் பள்ளியில் வேலை செய்யற தன் நண்பனிடத்திலே 6,000 சம்பளம் தனியார் பள்ளியில, இவர் 60,000. தன் மகனை ஒப்படைச்சு நல்லா பாத்துக்கடா நண்பா. யாரு? தனியார் பள்ளியில இவருக்கு 60,000 சம்பளம், அவனுக்கு 6,000 தான் சம்பளம். அப்ப என்ன செய்யறதுன்னு, கல்வி இலவசமா இருக்குன்னு வார்த்தையில இருக்கானா அது தரமா இருக்கணும், சரியா இருக்கணும், சமமா இருக்கணும். ஏழைக்கு பணக்காரனுக்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இல்லாம இருக்கணும். உங்களால நம்ப முடியல, நாம் அதிகாரத்துக்கு வரப்போறோம், வந்த பிறகு பாருங்க அரசு பள்ளி கல்லூரிக்கு கூட்டம், தனியார் பள்ளிகளுக்கு போகாம அரசு பள்ளிகளுக்கு மாணவ மாணவியர் படை எடுக்கிற ஒரு காலத்தை நம்ம உருவாக்கலைன்னா நீங்க பாருங்க எல்லாரும் அங்க வருவோம். என்ன பண்ணிடுவார் சீமான்? அரசு பள்ளி கல்லூரியில படிச்சாதான் அரசு வேலை தமிழ்நாட்டுல முதல்ல சட்டம் போடுவேன், அதோட தெரிச்சிருவான். முதல் கையெழுத்து எதுக்கு போடுவார் சீமான்? முதல் கையெழுத்து நான் முதலமைச்சர் கையெழுத்து தான் போடுவேன், இல்லைன்னா பதவி செல்லாது. முதல் கையெழுத்து போட்டு அடுத்த கையெழுத்து தமிழில் படித்தால் தான் தமிழ்நாட்டில் அரசு வேலை சட்டம் போடுவேன். விழுந்து விழுந்து படிப்பேன். எவ்வளவு பெரிய மேதை எங்க அப்பா எல்லாம் நம்மால் வர சொல்றாங்க. நம்ம வேளாண் கல்லூரியில வேளாண்மை கல்லூரியில எதுக்குடா போய் இங்கிலீஷ்ல படிக்கிறேன்? கத்தரிக்காய் எப்படி நடுறது, தக்காளி எப்படி விளைய வைக்கிறதுன்னு இங்க கத்துக்கிட்டு போய் ஆஸ்திரேலியால நட போறான்னா, சொந்த ஊர்ல விவசாயம் பார்க்க போற. உன் நாட்டு அறிவியல், உன் நாட்டு வரலாறு, உன் நாட்டு புவியியல், உன் நாட்டு வேளாண்மையை எதுக்காக இங்கிலீஷ்ல படிக்கிற? எதுக்கு படிக்கிற? உன் நாட்டு வரலாறு, உன் பாட்டன் செக்கு இழுத்ததை, உன் பாட்டன் போராடி தூக்குல தொங்குனதை தமிழ்ல படிச்சுட்டு போடா. அதை போய் இங்கிலீஷ்ல படிச்சுக்கிட்டு எதுக்கு படிக்கிற? அடுத்தவன் மொழி அறிவுன்னு உனக்கு சொல்லி கொடுத்தவன் யாரு? அவன் சொல்லுவான், அவங்க அம்மா கருப்பா இருக்கா, குள்ளமா இருக்கா, ஆனாலும் நான் எங்க அம்மாடான்னு செருப்பு கழட்டி அடிச்சாதானே நீ அதை விட்டு எழுத்து விட்டு பொம்பளை வெள்ளையா இருக்கணும், அவன் தான் எங்க அம்மான்னு சொன்னா எப்படி? எங்க அப்பா குள்ளமா இருக்காருங்க, அம்மா தழும்பா இருக்காரு, குடிப்பாருங்க, ஆனாலும் அவர் தான் எங்க அப்பா. பக்கத்து வீட்டுக்காரன் வெள்ளையா இருக்கான், உயர்வா இருக்கான், இங்கிலீஷ் எல்லாம் பேசுறான், அவனை போய் அப்பன்னு சொன்னா மானம் கட்டதானே இல்லையா? சும்மா ஒரு பைத்தியக்கார கூட்டம். இங்கிலீஷ் பேசிட்டா அறிவுங்கிறது. இங்கிலீஷ் லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ், அது அறிவு கிடையாது. வெள்ளைக்காரன் நாட்டுல போய் பிரிட்டிஷ்ல பிச்சைக்காரன் கூட பிச்சை இங்கிலீஷ்ல எடுப்பான், அவன் பெரிய அறிவு இல்லையா? என்ன தேவை போட்டு குழப்பிட்டு தெரியுது.
அதனால கல்வி மருத்துவம் தரமா கொடுக்கணும். ராஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்குல்ல, எந்த எம்எல்ஏ படுத்து வைத்தியம் பார்த்துருக்கேன் சொல்லு. அப்ப நம்ம வரும்போது என்ன செய்யணும், எப்படி தரம் உயர்த்துவ? சட்டம் போடுவோம். எப்படி போனா அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், IAS IPS எல்லாரும் முதலமைச்சர் உட்பட உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில தான் சென்று மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பதவி விலக வேண்டும். அப்படி இல்லைன்னா நீ எவ்வளவு சம்பளம் வாங்குற, அரசு வாத்தியார் எவ்வளவு வாங்குற, 50,000 25,000 இல்லை துண்டிச்சிருவேன், சம்பளத்தை எடுத்துக்கிடுவேன். தானா தரம் உயர்ந்துரும்ல. முதலமைச்சர் போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனை, நம்ம வரும்போது ராஜீவ்காந்தி பேர் இருக்க போறதில்ல, எடுத்துறோம். ராஜீவ்காந்தி எதுக்கு இங்க மருத்துவமனை, சமாதியே போதுமே. பத்தா குறைக்கு நீங்க வந்தீங்கல்ல சாலை, அது வேற அவர் பேர்ல தான் இருக்கு. உண்மையிலே இந்த சாலைக்கு பேர் என்ன தெரியுமா? ராஜராஜ சோழன் பெருவீதி. அதான வரலாற்றுல. இப்ப நாம வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? ராஜராஜ சோழன் பெருவீதி அப்படி வை. அங்க பீச்ல யாரா கடற்கரையை கல்லறையாக்குனது யாரா? ஏய் கடற்கரை ஏன் கடற்கரை? அது என்னடா ரெண்டு கட்சிக்கு சுடுகாடா இருக்கு, பேத்துடுறா, பேத்தேடு எடுத்துட்டு போக வேண்டியதானே. ரொம்ப பேர் நம்ப மாட்டேங்கிறான், இருந்தாலும் வந்தா பேத்துருவானான்னு. பல இதை பேத்து எடுத்துருவேன். நீ சீரணி அரங்கத்தை ஏன் பேத்து எடுத்த? இவருக்கு தெரியும், இங்க இருக்க பெரியவங்களுக்கு தெரியும். சீரணி அரங்கம்னு ஒண்ணு இருந்துச்சுல, ஏன் எடுத்த? கடற்கரைக்கு இடையூறா இருக்குன்னு. இதுவும் அதே மாதிரிதான் இடையூறா இருக்கு தம்பி. ஒரு ஆளை புதைக்கிறதுக்கு ஒரு 6 அடி 7 அடி சரி வேணாம், ஒரு அரை கிரவுண்டு 2-2 ஏக்கர், 2-2 ஏக்கர்ப்பா கடற்கரையில. என்னத்தப்பா பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க கேட்டா அப்ப இருந்தே அது சுடுகாடாத்தான் இருக்குன்னு. எங்க பணத்தை இவன் பணத்தையும் புதைக்கலையே, அது என்ன உங்க 4 பேரை மட்டும் புதைச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு ஸ்பெஷல் சுடுகாடு என்ன சுடுகாடு? அதனால ஒவ்வொன்னா செய்யணும். தண்ணி சுத்தமா இல்லை. 100 மரண செய்தி வந்தா 90 வந்து புற்றுநோயா இருக்கு. அதுக்கு என்னடா காரணம்னா 3 வயசு குழந்தைக்கு புற்றுநோய் வருதுன்றான். அது என்னடா காரணம்னா தாய்ப்பால் நஞ்சாயிருச்சுன்றான். தாயின் மார்ல வந்த பால் ஏன்டா விஷமாச்சுன்னா தாய் சாப்பிட்ட உணவு நஞ்சாயிருச்சுன்றான். இப்படியே பிள்ளைகளை விட்டு போக முடியாது. காத்து இல்லாம, நீர் இல்லாம, சோறு இல்லாம விட்டு போக முடியாது. இவன் அதை பத்தி கவலைப்பட மாட்டான். இவன் வணங்குற சாமியை பத்தி கவலைப்படுவான். வாழ்ற பூமியை பத்தி Naam Tamilar மட்டும்தான் கவலைப்படுவோம். இப்ப ஒருத்தன் வந்திருக்கான் பிஜேபிக்காரன், அவன் கோயிலே இருப்பான். நாம குடிசைக்கிட்ட நிப்பான், அவன் கோயில்கிட்ட நிப்பான். உண்மையிலே மனிதர்களுக்கு தன்மான இன உணர்வு மான உணர்வு இருந்தா பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது. நீ போய் ராமர்ட்ட வாங்கிக்கப்பா, நீ கடவுள்கிட்ட போய் வாங்கிக்கப்பா.
கடவுள் தான் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும். ஆனா இவன் என்ன பண்ணுவான், கடவுள் கோயில் கட்டுவான், படுக்க இடம் இல்லாம பைத்தியக்கார பையனுக்கு திருவிழா நடக்கிறான், கக்கூஸ் கட்டி போன்றான். டேய், முத வீடு கட்டி விடுறான், அப்புறம் கக்கூஸ் கட்டி போறதை பத்தி ஒரு கூட்டம். இதுல இருந்து மாறணும்னா நமக்கென்று அரசியல் இருக்கணும், நம்மகிட்ட இல்ல. மாசேதுங்கு சீன புரட்சியாளன் சொல்றான், மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லைன்னு. அதுதான் தென்னரசு சொல்றாரு. முன்னாடி எல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லை, இப்ப கேட்கறதுக்கு நாம இருக்கோம். ஒரு பிரச்சனைன்னா எங்க அப்படின்னு ஒரு டக்குன்னு இப்ப வந்து அமோனியா வாயு கசிஞ்சிருச்சா அங்க போய் சீமான அவன் தம்பிகளை நிப்பாங்க, அங்க வெள்ளமா அங்க போய் நிப்பாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அன்னைக்கு யாரும் இல்லை. அதனால நாமெல்லாம் இணைஞ்சு நம்ம இனத்திற்கு நம்ம மக்களுக்கு ஒரு கட்சியை உருவாக்குறோங்கிறதா உண்மை. அதுல நீங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறது ரொம்ப பெருமை, எனக்கு மகிழ்ச்சி. தம்பி வினோத்து கார்த்திக்கு உங்களை எல்லாம் இணைச்சிருக்காங்கன்னா இவரு இவரை மாதிரி இன்னொருத்தரை இணைக்கணும், இவரு இவரை மாதிரி இன்னொருத்தரை இணைக்கணும். அந்த ஒருத்தர்கிட்ட சொல்லணும், உங்களை மாதிரியே உணர்வுள்ள இன்னொருத்தரை இணைங்க தம்பின்னு. அந்த ஒருத்தர்கிட்ட சொல்லணும், உங்களை மாதிரியே இன்னொருத்தரை தங்கச்சியோ தம்பியோ அம்மாவையோ அப்பாவையோ தாத்தாவையோ பாட்டியோ மாமனையோ மைத்துனரையோ கூட படிச்ச நண்பரையோ கூட வேலை பார்க்குற நண்பரையோ மாத்தணும். மாத்தி இணைச்சிக்கிட்டே போனா ஒருத்தர் ஒருத்தர், அப்ப ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும்னு வந்துடும். நான் கட்சியில இருக்க மகிழ்ச்சி, என்னால எத்தனை பேர் கட்சியில இணைஞ்சிருக்கானோ அதான் வளர்ச்சி. அப்படிதான் நீங்க வேலை செய்யணும். நம்ம கட்சிக்கு வந்துட்டோம். இப்ப ஒருத்தர் எடுத்துப்போம், இவர் எந்த இடத்துல வாழ்றாரு, இவர் வாழ்விடம் இருக்கு, அந்த இடத்துல ஒரு வாக்ககம் இருக்கு, அந்த வாக்ககத்துக்கு ஒரு பூத்து, அந்த பூத்துக்கு 10 பேர் தேவைப்படுது. அந்த 10 பேரு ஒரு கிளை. அவர் வாழ்ற இடத்துல ஒரு வாக்ககம் இருக்குன்னா அங்க ஒரு 10 பேரை சேர்த்து ஒரு கிளை கட்டிட்டாருன்னா கட்சியில அவர் பணி முடிஞ்சிருது. அந்த 10 பேர்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட நீங்க என்ன சொல்லணும், உங்களை மாதிரியே ஒரு ரோட்ல கூட்டம் போடுறது அப்புறம் போடுங்க, முதல்ல வீட்டுல போடுங்க. வீட்டை வெல்ல முடியாதவன் நாட்டை வெல்ல முடியாது. அப்பா திமுக இருக்காரு இருக்கட்டும், அம்மா ஏறி உங்களுக்கு இருக்கட்டும், தங்கச்சி தம்பியை சரி பண்ண. மதிப்பிற்குரிய தந்தையார் அவர்களே, நீங்கள் அதிமுகவில் இருந்து இத்தனை வருஷமாக என்னத்தை சாதித்தீர்கள், அது கேளுங்க, ஒரு தடவை சொல்லுங்க என்று. திமுக இருக்க பெரியவர் நீங்க சொல்லுங்கன்னு கேளுங்க, ஒன்னும் சொல்ல முடியாது, ஒன்னும் பேச ஒரு ஒரு கேள்விக்கும் உன்கிட்ட பதில் இருக்காது அவங்க கிட்ட. அதனால அப்பா அம்மா தாத்தா பாட்டியை சரி செய்ய நினைக்காத, தம்பி தங்கச்சியை சரி செய். நீ போய் பதருக்குள்ள நெல்மணியை தேடாத, நீயே உழுது விதைச்சு விளைய வச்சு நல்ல நெல்மணிகளை அறுவடை செஞ்சிரு. உனக்கும் கீழே இருக்கிற பிள்ளைகள்கிட்ட பேசு, அவன் தான் சரியா வருவான். எழுதாத வெள்ளைத்தாள்ல போய் எழுது. எல்லாரும் எழுதி எழுதி கிறுக்கி வச்சதெல்லாம் குழப்புவான். என்னட்ட எத்தனை பேர் சொல்லியிருக்கான், நல்லா பரம்பரை திமுகன்னு இருக்கான் ஒருத்தன். சிரிச்சு அவர் என்ன சிரிக்கிறேன், திருட்டு ட்ரெயின் ஏறி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை, இதுல என்ன உனக்கு பெருமை?
அதுல தம்பி சீமா நீ பேசுறதுலாம் சரிதான், ஆனா நான் திமுக அடிமை அப்படின்னு சிரிச்சேன். ஏன்டா சிரிக்கிறேன்னாரு பெரியவர். அடிமையா இருக்கிறத பெருமையா சொன்ன ஒருத்தனை இப்பதான் நான் பாக்குறேன். நான் அடிமைங்கிறத பெருமையா சொல்றாரு அவரு. கடலூர்ல போட்டியிடும் போது ஓட்டு கேட்டு போன தம்பி எல்லாம் கூட வந்தாங்க. ஒரு பெரியவர் மீன் பிடிச்சி படகு செய்வீங்க சீமானி என்னவே வேண்டாம், நல்லா ரெட்டலை தான் போடுவேன், சாயிரம் வரைக்கும் ரெட்டலை தான் போடுவேன் அப்படின்னு. இந்த பின்னாடி வந்த ஒரு தாத்தா எப்ப சாவிங்கன்ட்டான். ஏ வாடா அவரை போய் அப்புறம் சாகிற வரைக்கும் போடுவார் அவரு. யாரு யார் சாகிற வரைக்கும்னு கேட்கணும்ல. அப்படிலாம் ஆளு இருக்கு. அதுக்குள்ளதான் நம்ம இந்த அரசியலை கொண்டு போகணும். எம்ஜிஆர் செத்து போயிட்டாருன்னு சொல்லுங்க, ஜெயலலிதா செத்து போயிட்டாரு. அதான் சின்ன இருக்குல்ல, ரெட்டால இருக்குல்லங்க. இப்படி இப்படி இருந்த மக்களுக்கு எப்படி சரி பண்ணுவேன் சொல்லு? தூத்துக்குடியில வெள்ளம் தேதத்துக்கு பாதிப்பு ஆயிடுச்சுன்னு போய் மக்களுக்கு உதவ போறேன். 2-3 அம்மாவுக்கு கூட்டிக்கிட்டு, ஏப்பா இந்த பள்ளிக்கூடம் இடிஞ்சு வச்சு கட்டி கொடுத்துட்டு போ, அந்த ரோடை போட்டு விட்டு போயிரு, வந்தது வந்துட்டேன் ரோடை போட்டு விட்டு, அப்புறம் ஒரு 4 வீடு இடிஞ்சிருச்சு அதையும் கட்டி கொடுத்துட்டு போ. அம்மா நான் ஸ்டாலின் இல்லை, முதலமைச்சர் இல்லை, நான் உன் பிள்ளை, நீ பசியோடு இருப்பேன்னு இந்த அரிசி பருப்பு என்ன இதெல்லாம் கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு. இருக்கட்டும், இந்த பள்ளிக்கூடத்தை கட்டி விட்டு போ. இவ்வளவுதான். அதுல இன்னொரு அம்மா வந்து இப்படி பரிசீலனை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல, அதுல பேசிட்டு போகுது, என்ன கூறுகட்ட கவர்மெண்ட் இப்படி வரிசையா நிக்க வச்சு கொடுக்குறது, ரேஷன் கடையில வச்சு ஒருத்தரா வந்து வாங்கிட்டு போன்னு சொல்ல வேண்டியதானே. நான் கவர்மெண்டே நினைச்சிட்டு இருந்தது. இந்த மக்களுக்குள்ளதான் நீ போராடணும், ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ என்ன பண்றது, பாவம் நம்ம மக்கள் ஏதாவது பண்ணித்தான் ஆகணும். பிரச்சனைகள் கூடிருச்சு நமக்கு. ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, எல்லாமே பிரச்சனை. இப்ப சரி பண்ணணும். 60 வருஷம் ஆண்டு ஒரு கழிவு நீர் மழை நீர் வழிந்து ஓடக்காவா இல்லை, பாதை இல்லை, சாலைகள் சவக்குழி மாதிரி இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க எல்லாம் போடுற சாலை 5 வருஷத்துக்கு தேட வேண்டியது இல்லை. அப்படியா? ஒரு போட்டுட்டு அப்படி போகும்போது நம்ம பிள்ளை இப்படி உருட்டுறாங்க, அப்படி பாய் மாதிரி வருது பாய். அங்க தூத்துக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடை பேத்து கொண்டு வயல்ல போட்டிருக்கு. அந்த அந்த இதை தாரை அப்படியே பேத்து கொண்டு சும்மா தடை விட்டுட்டு போறான் கடமைக்கு. நம்ம குடிசை மாதிரி இந்த வீடு குடிசையெல்லாம் வீடு எல்லாம் எடுத்துட்டு குடிசை கட்டி கொடுக்குறாங்க. நம்ம பிள்ளைய போய் சோத்துல கை வைக்கிறாங்க, சரசரன்னு சோறு விழுது. இந்த தரத்துலதான் இவங்க நம்மளுக்கு செய்வாங்க. குடிசையில இருக்கும்போது படுத்து எந்திரிச்சு உயிரோட இருப்போம்னு நம்பலாம். அதுல படுத்தோம்னா எப்ப சாவம் எப்ப எந்திரிப்போமா இருப்போமான்னே தெரியாது. அவ்வளவுதான் அவர்கள் தரம், அவ்வளவுதான் மக்கள் மீது வச்சிருக்க அவங்க அக்கறை, அவ்வளவுதான். அதுல அரசு மருத்துவர்கள் எல்லாம் நம்ம தம்பிகள் இருப்பாங்க. இப்ப நான் போக சோதிக்க போகும்போது சோதிச்சுட்டு ஒன்றும் இல்லைன்னா மாத்திரை மட்டும் வெளியில வாங்கிக்கலாம்பாங்க. ஏன்னு கேட்பேன். அங்க வாங்கினா ஒரு வாரத்துல குணமாகும்னே, இங்க வாங்கினா ஒரு மாசம் ஆகும்னே அப்படின்னு. ஏன்னா இது சாக் பீஸு சுண்ணாம்பு கட்டினேன் அப்படின்னு. அதுக்கு என்னன்னு கேட்டா அவன் சொல்லுவான் பாருங்க, ஒரு மாத்திரை தயாரிக்கிற ஒரு ஒப்பந்தத்தை ஒருத்தர் எடுக்கிறாருன்னா 100 ரூபா ஒரு மாத்திரைன்னா 60 ரூபா அதிகாரிகளுக்கு போயிருது, மீதி 40 ரூபா தானே இருக்குது அவனுக்கு. அவன் 20 ரூபா போக 20 ரூபாய்க்கு தான் தயாரிக்கிறான். அப்ப மாத்திரையின் தரம் என்ன வருதுன்னு நீ பாத்துங்க. அதுதான். அதனால எல்லாத்தையும் மாத்தணும்னா நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கணும். இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற நேசிக்கிற ஒருத்தன்கிட்ட இருக்கணும். இது என் நாடு, என் மக்கள், என் மரம், என் செடி, என் கடல், என்னுடைய ஆறு, என்னுடைய ஏரி, என்னுடைய குளம்னு நினைக்கிற ஒருத்தன்ட்ட இருந்தாதான் இந்த நாடை வாழ வைக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு எல்லாருமே சேர்ந்து பாடுபடணும். இது யாரோ ஒருத்தருடைய வேலைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கஷ்டம். நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை. நீங்க யாருக்காக உழைக்கிறோங்கிறத கைவிடுங்க. அதை அண்ணல் அம்பேத்கர் கற்பிக்கிறாங்க. நீ யாரோ ஒருவருக்காக உழைக்கிறோம் என்கிற எண்ணத்தை கைவிடு. நீ உனக்காக, நீ பிறந்த பெருமைமிக்க சமூகத்துக்காக உழைக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் கொள்ளுங்கிறார். நான் எனக்காக உழைக்கிறேன், நான் பிறந்த என் இனத்துக்காக உழைக்கிறேங்கிற ஒரு பெருமிதமும் திமிரும் கொள்ளு. பிறகு நீ என்ன நோக்கத்தை கொண்டிருக்கிறாய்? உன் இனம் மேம்படணும், உயர்வடையணும், விடுதலை அடையணும், உரிமை பெற்று வாழணும், அது நோக்கம். அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருங்கிறார். நீ வந்து இது Naam Tamilar கட்சி, இதெல்லாம் ஒரு கட்சியா, இதெல்லாம் வெல்லுமா, இதெல்லாம் வளருமா அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தான். சினிமா எடுத்துக்கிட்டு இருந்த சின்ன பையன் சீமா வந்து என்ன பண்ணிடுவான்ட்டு. இன்னைக்கு ஒரு கட்சி எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சியா இருக்குன்னா அது Naam Tamilar கட்சி மட்டும்தான் இருக்கு. எல்லாரும் திட்டுவான். ஒரு வார்டு கவுன்சிலர் இல்ல, ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல, ஒண்ணு இல்ல. ஆனா எல்லாரும் திட்டுவான், சீமா வளரக்கூடாது. ஏன்னு சொல்லு, அது ஆபத்து யாருக்குன்னு சொல்லு. அவர் வளர்றதா யாருக்குடா சொல்றா அது தெரியாது. இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சி, நான் என்ன எம்ஜிஆர் கட்சியை கலான்ட்டு வந்தேன்னா, இல்ல அண்ணாதுரை கட்சியை திருடிட்டு வந்தேன்னா, நம்மளா உருவாக்கி மூணாவது பெரிய கட்சியா இருக்கிறோம். அதுலயே இருக்கக்கூடாது. முதலாவது பெரிய கட்சியா வரணும்னா எல்லாரும் உழைக்கணும். நான் பாடுபடுற மாதிரி, வினோத் செஞ்ச மாதிரி, கார்த்தி செய்யற மாதிரி, இந்த தம்பிகள் செய்யற ஒவ்வொருத்தரும் பாடுபட்டா வென்றலாம். அடிங்க, நான் கூட இருக்கேன், நிம்மதியா வேலை செய்யுங்க, பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்ல. நீங்க போய் பாகிஸ்தான்ல அரசியல் செய்யல, பங்களாதேஷ்ல செய்யல, பர்மால செய்யல, உங்க நிலத்துல உங்க நாட்டுல உங்க கோட்டுக்குள்ள விளையாடுறீங்க, அதுல விளையாடுங்க. அவரவர் வாழ்விடத்துல அமைப்பை வலிமையா கட்டுங்க. முதல்ல யார் வருவா? சொந்தக்காரன் தான் வருவான். மாமச்சின, அண்ணன் தம்பி. விடுதலை புலிகள்னு பார்க்கும்போது உங்களுக்கு பிரமிப்பா இருக்கு. 5 பேரோட தான் காட்டுக்குள்ள போறாரு. 5 பேரும் கூட படித்த நண்பர்கள். அவர் சின்ன வயசுல நண்பர்கள், சின்ன வயசுல தெருவுல ஒன்னா விளையாண்ட நண்பர்களோட தான் காட்டுக்குள்ள போறாரு. 50,000 பேர் அவருக்காக செத்தவர்களின் எண்ணிக்கை மட்டும்.
அது மாதிரிதான் முதல்ல நம்ம தெருவில் நம்மளோட இருக்கிற நண்பர்களுக்கு பத்த வைங்க, நம்ம பேச்சுகளை போட்டு காட்டுங்க, நம்ம எடுத்து வைக்கிற முன்னோக்கி பாரு. இத்தனை கட்சி இருக்கு, 2 கோடி தொண்டைங்கிறான், 1.5 கோடி தொண்டைங்கிறான். அதிகமா தமிழ்நாட்டுல குருதியை கொடையா கொடுத்த ஒரு அரசியல் இயக்கம் இந்தியாவிலே Naam Tamilar கட்சி தான் இருக்கு. 12 லட்சம் லிட்டருக்கு மேல கொடுத்துருக்கோம். அது அதிமுக பாராட்டி சான்றிதழ் கொடுக்குது, திமுகவும் கொடுக்குது. ஆனா அது மாதிரி என் கட்சிக்காரன் கொடுறான்னு சொல்ல மாட்டானா. திமுக காரனுக்கு பார்த்தோன்னா Naam Tamilar கட்சிக்கு தான் அடிக்கிறான். ஏன்னா அவன் சரக்க போட்டுறான், ஏன்னு சும்மா இருக்கான். ஏ அவசரமா ரத்தம் கொடு வாப்பா அப்படின்னு நம்மளாதான் கூப்பிடுறான் இல்ல. அதனால எவ்வளவு பனை மரங்களை நட்டோம், எவ்வளவு மரங்களை நட்டிருக்கோம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தான் வேலை செய்ய முடியுது. அது அதனால கவனமா வேலை செய்யுங்க, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிறோம். இந்த தேர்தலும் அடுத்து வர்ற தேர்தலும் நமக்கான களம். அதுல அயராது வேலை செய்யுங்க, நான் கூட இருப்பேன், தைரியமா இருந்து வேலை செய்யுங்க, பார்த்துக்கிறோம். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன?
வென்றான், இதயம் வென்றான். தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை.